மதவெறி மாய்த்து இத்தாய் திருநாட்டை காக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தமிழகத்தை ஆர்எஸ்எஸ் பிஜேபி மதவாத சனாதான சங் பரிவாரங்கள் வேட்டைக்காடாக மாற்றி வேட்டையாடி மாண்புமிக்கு தமிழனுடைய மாண்புகளை, பண்புகளை, உயரிய கொள்கைகளை பல்லாயிரம் ஆண்டுகளாக வழி வழியாக நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தினுடைய உயரிய அறநெறிகளை எல்லாம் மாய்த்து இங்கே மதவெறி ஆட்டத்தை தூண்டி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய தந்தை பெரியார், பாபா சாஹேப் அம்பேத்கர், மாமேதை மார்க்ஸ் போன்ற புரட்சியாளர்கள் வழியிலே சுதந்திர இந்தியாவிலே ஒரு சமூக நீதி சமத்துவ சமூகம் இந்திய நாட்டிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு புண்ணிய பூமியாக நிகழ்ந்து கொண்டிருக்கிற நமது தமிழகத்தை எப்படியாவது கைப்பற்றி இங்கு சங் பரிவாரத்தினுடைய ஆட்சியை நிறுவ வேண்டும் என்ற துடிப்பின் காரணமாகவே thiruparankundram இன்றைக்கு முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இங்கே தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் தலைமையிலே நோக்க உரை வழக்கறிஞர் அண்ணன் ஹென்றி திபான் அவர்களும் தொடக்க உரையாக தோழர் மீதா பாண்டியன் அவர்களும் நிகழ்த்த நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெருந்திரளாக மக்கள் மதவெறிக்கு எதிராக ஏதாவது ஒன்றை செய்தாக வேண்டும் என்ற தீராத வேட்கையிலே தமிழர் படை ஒன்று இங்கே போர்ப்படையாக அணிதிரண்டு இருக்கக்கூடிய இந்த சூழலிலே இந்த நிகழ்விலே பங்கேற்று எனக்கு முன்பாக பேசியிருக்கக்கூடிய அரசியல் கட்சி இயக்கங்கள், பல்வேறு மத தலைவர்கள், அதே போல் எனக்கு பின்பாக இங்கே உரையாற்ற வரக்கூடிய அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்து, இங்கே பெருந்திரளாக திரண்டு இருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான தமிழ் சமூக மக்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற மக்கள் விடுதலை கட்சியின் சார்பாக என் பணிவான வணக்கத்தை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இங்கே நான் பேச விளைகிற பொழுது அண்ணன் கென்றி திபேன் அவர்கள் இரண்டு வரிகளில் முடித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். இரண்டு வரிகளில் முடிப்பது என்று சொன்னால் நாம் திருப்பரங்குன்றம் மலையை அனைவரும் இப்பொழுதே ஒன்று திரண்டு போய் கைப்பற்ற வேண்டும் என்ற ஒற்றை வரியோடு நம்மால் முடிக்க முடியும். யார் இந்த கும்பல்? பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இதை உணர்ந்துதான் ஐயாயிரம் ஆண்டுகள் இந்திய திருநாட்டை கவி இருக்கக்கூடிய இந்த சாதிய மனவாத சனாதானத்தை வேறறுப்பதற்காகத்தான் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குகிற போது சமத்துவம், சகோதரத்துவம், ஜனநாயகம் என்ற வார்த்தைகளை அன்றைக்கே அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையிலே எழுதி வைத்து சென்றிருக்கிறார் என்று சொன்னால் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இன்றைக்கு மத நல்லிணக்கத்தையும் திருப்பரங்குன்ற மலையும் பாதுகாக்கக்கூடிய பிதாமகனாக இன்றைக்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மதவாத ஜன சனாதான சக்திகள் இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல் மோடி தலைமையிலே ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிற விஷயங்களை நாம் மீண்டும் ஒரு முறை எண்ணி பார்க்க வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு எதிராக குடியுரிமை திருத்த சட்டம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு, மக்கள் தொகை பதிவேடு, நாடு முழுவதும் சிறுபான்மை மக்கள், மத சிறுபான்மையினர், மொழி சிறுபான்மையினர், இன சிறுபான்மையினர், அதே போல் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள் உரிமையற்றவர்களாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கிற பொது சிவில் சட்டம், அதே போல் அதை தொடர்ந்து இன்றைக்கு இந்த நாடு பல நூறு ஆண்டுகளுக்கு சங்கிகளின் கையிலே தான் இருக்க வேண்டும், ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங் பரிவாரங்கள் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்ற ஒரு குயுக்தியிலே இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று கொண்டு வரப்பட்ட முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கிற வக்பு வாரிய திருத்த சட்டம் சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளின் மீதும் நலத்தின் மீதும் தொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மிக மோசமான தாக்குதல் என்று நான் கருதுகிறேன். இப்படிப்பட்ட இந்த கும்பல் தான் இன்றைக்கு தமிழர்கள் தமிழ்நாடு என்று சொன்னால் இந்த மாநிலத்தை வீழ்த்திவிட்டால் அவர்கள் எளிதாக இந்திய நாட்டினுடைய ஆட்சி பீடத்தை நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்று கருதுகிறார்கள். இன்றைக்கு மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கும் இருக்கக்கூடிய ஒரே நெருக்கடி தமிழ்நாடு தான். குறிப்பாக நம்முடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இந்த சங் பரிவார் கூட்டத்திற்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் மீது அவர்கள் கொண்டு வருகிறார்கள் மும்மொழி கொள்கை. ஹிந்தியை படித்தால்தான் இங்கே பள்ளிகளுக்கு நிதி கொடுப்போம் என்ற ஒரு நெருக்கடியை கொடுக்கிறார்கள். அதே போல் மும்மொழி கொள்கையை தொடர்ந்து இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு. தமிழ்நாட்டினுடைய தொகுதிகள் முப்பத்தி ஒன்பது என்பதை கிட்டத்தட்ட எட்டு தொகுதிகளை குறைத்து நாடாளுமன்ற தொகுதிகளை நம்மிடமிருந்து பறித்துக் கொள்வதற்கான சதி திட்டத்திலே இன்றைக்கு அவர்கள் செய்திருக்கக்கூடிய சதி வேலைதான் தொகுதி மறுசீரமைப்பு என்பதாகும். ஆகவே இப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு திரு திருப்பரங்குன்றத்தை கை வைக்கிறார்கள் என்று நாம் நினைக்க வேண்டாம். இஸ்லாமியர்கள் மீதும் கிறிஸ்துவர்கள் மீதும், அதே போல் சைவ சைவ சமண மதத்தினர்கள் மீதும் பௌத்த மதத்தினர்கள் மீதும் இவர்கள் தொடுத்திருக்கக்கூடிய நெருக்கடிகள் என்பது வரலாற்றிலே இரத்த எழுத்துகளால் எழுதப்பட வேண்டிய சம்பவங்கள் நிறைய இருக்கிறது. ராம ஜென்ம பூமி என்று ஒன்றை தொடங்கி பாபர் மசூதியை இடித்தார்கள். அதே போல் இன்றைக்கு மதுராவிலே கிருஷ்ண ஜென்ம பூமி என்பதை கைப்பற்றுவதற்காக சதித்திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் இன்றைக்கு திருப்பரங்குன்றம் மலை பார்ப்பனர்களுக்கு சொந்தமானது, இந்துக்களுக்கு சொந்தமானது என்று சொல்லவில்லை, அது பார்ப்பனர்களுக்கு சொந்தமானது என்று சொல்கிறார்கள். குறிப்பாக சொல்வேன், தமிழ்நாட்டிலே ஐந்து திணைகள் உண்டு. நான் வருகிற பொழுது கூட ஒரு அம்மையார் அவர்கள் இந்து மதத்தின் சார் சார்பாக இங்கே பேசியவர்கள், சைவ சமயத்தின் சார்பாக பேசியவர்கள் கருவூரார் பற்றி இங்கே எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நான் இங்கே இந்த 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 நோட்டீஸ் பின்பகுதியில் போட்டிருக்கிற ஒரு வரி வரி தமிழ் மண்ணின் மூத்த நிலம், சங்க இலக்கியத்தின் சரித்திர களம், ஈராயிரம் ஆண்டு பெருமை மிகுது திருப்பரங்குன்றம் என்று மலை என்று சொன்னார்கள். இங்க இருக்கிற எல்லாரை விட அந்த மலை எனக்கு மட்டும்தான் சொந்தமானது. யாரும் இதை தப்பா எடுத்துக்கூடாது. முருகனுக்கு பெண் கொடுத்தவன் நான், தெய்வான எங்க பாட்டி. நான் மருதத்திணைக்குரியவன், நான் மருதத்திணைக்குரியவன். தெய்வானையை கொடுத்தது நான். அந்த மலையில தான், அங்கதான் தெய்வானைக்கு கல்யாணம் நடந்துச்சு. அது எங்க தாத்தன் வீடு. அங்க கெடா வெட்டலாமா வெட்டக்கூடாதுன்னு நான் சொல்லணுமே தவிர சங்கிகள் சொல்லக்கூடாது. ஐந்து திணை. அவர் முருகன் யாரு? குறிஞ்சி திணைக்குரியவன். அவன் யார்? வேடுவன். முருகனே ஒரு வேடுவன் தான். அவன் தந்தை சிவன் கோமணத்தை கட்டிட்டு இருக்கவன் தான். குறிஞ்சி திணைக்குரிய கடவுள் முருகன். அவனுடைய குலத்தொழிலே வேட்டையாடுதல் என்று சங்க இலக்கியம் இன்றைக்கு குறிப்பிட்டிருக்கிறது. அவனே வேட்டையாடுறவன் தான்டா. கெடா வெட்டக்கூடாதுன்னு சொல்ற. முன்னாடி பசு யாராவது அறுத்தா பசுவை இது பண்ணிட்டான் சொல்லி மனுஷனை அடிச்சு கொன்ன கூட்டம் இன்னைக்கு ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு வந்திருக்கிறான். இந்த இருக்கிற பாண்டி கோயில்ல ஒரு நாளைக்கு ஐநூறு கிடா வெட்டிக்கிட்டு இருக்கான். போய் கோயிலை மூடு பார்ப்போம், நீ போய் மூடிரு. இந்த இருக்கிற மடப்புறத்துல ஆடு கோழி பலியிட்டு இருக்கிறான், போய் மூடிரு. மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து நூறு அடி தூரத்துல அங்க ஆனந்தா ஹோட்டல்ல தினமும் நைட்டு இருபத்தி நாலு மணி நேரம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுத்து கொண்டிருக்கான். மீனாட்சி பேசாம தாண்டா இருக்கா, உனக்கு என்ன வருத்தம்? என்ன வருத்தம்? அப்படிலாம் செய்திட முடியாது. ஆடு கோழி என்பது எங்கள் உணவு, மாடு என்பது எங்கள் உணவு. நாங்க எங்களுக்கு எங்க பசிக்குதோ அங்க வெட்டி சாப்பிடுவோம். வெட்டி சாப்பிட்றதுக்கு முன்னாடி கடவுளுக்கு ஒரு கைப்பிடி கொடுத்துட்டு நாங்க சாப்பிடுறோம். சிக்கந்தரும் கந்தரும் ஒண்ணுதான், ரெண்டு பேரும் வேற வேற கிடையாது. நான் அந்த சிக்கந்தர் பள்ளிவாசலுக்கு போயிருக்கிறேன். அந்த அந்த சிக்கந்தர் பள்ளிவாசலுக்கும் இந்த முருகன் கோயிலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க, அது தனியா இருக்கு. அங்க உணவு சாப்பிடக்கூடாது என்று சொன்னால் நான் சொல்றேன், முருகவேல் ராஜன் சிக்கந்தர் பாபாவுக்கு ஒரு கெடாவை நேர்ந்து விட்டு நான் போய் வெட்டி சாப்பிடுவேன், நீ என்ன பண்ணுவ? எங்க இஸ்லாமிய சகோதரர்கள் கெடா வெட்டினா நீ கோவிச்சுக்கிருவ. நான் சிக்கந்தர் பாபாவுக்கு நான் கெடா நேர்ந்துக்கிறேன், நான் போய் வெட்டி சாப்பிட்றேன். எந்த சங்கி வர்றது? நீங்க யாரு வர வேண்டாம், எல்லாம் வீட்டுக்கு போங்க. நான் ஒரே ஒரு ஆள் வர்றேன். என்னை வந்து எச் ராஜா பார்த்து பேசிட்டான்னா அவன் ஆம்பளையா நான் ஆம்பளையான்னு முடிவு பண்ணிடுவான். என்னடா என்னடா புருடா விடுறீங்க, புதுசா ஒரு கதை விடுறீங்க, எங்க வந்து பேசிட்டு இருக்க? அவன் கூட்டம் போட்டா, எச் ராஜா கூட்டம் போட்டா ஐயாயிரம் பேர் திரண்டுறான். முன்கூட்டியே திட்டம் போட்டு ஆளை திரட்டி அதுக்கு ஏதோ பெரிய ஆதரவு இருக்கிற மாதிரி ஒரு நாடகத்தை நடத்தி அதுக்கு நீதிமன்றம் இன்னைக்கு நாங்க கூடுறோமே, ஏன் விட மாட்டேங்கிற? ஏன் விட மாட்டேங்கிற? அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் சொல்லுவேன், நான் உங்க தம்பி தான் சொல்றேன், அண்ணன் இந்த கூட்டத்தை தெருவில் நடத்துறதுக்கு நீங்க அனுமதிக்கணும்னு. அதுதானே சமூக நீதியினுடைய அர்த்தமாக இருக்க முடியும். நாங்க திரட்டுறோம். இருபதாயிரம் பேர் சொன்னாரு அண்ணன் வெங்கடேசன் சொன்னாரு, இருபது லட்சம் பேரை திரட்டிடுவோம் தமிழ்நாட்டில், சந்திக்க முடியாது ஆர் எஸ் எஸ் கும்பல் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, ஆகவே அருமைக்குரிய சகோதரர்களே, இவர்கள் இன்னைக்கு ஆடு சாப்பிடாத கோழி சாப்பிடாதாங்கிறா. அம்மா ஜெயலலிதா அம்மையார் இப்படியே ஒரு சட்டம் போட்டாங்க. எவ்வளவு நாள் நினைச்சது நினைச்சு பாருங்க. ஆடி கோழி பலியிடக்கூடாதுன்னு சொன்னா ஆட்சியவே தூக்கி எறிந்தது தமிழ்நாடு. ஹெச் ராஜா கும்பல் கைபர் போலன் கணவாய் வழியா வந்தவன் அசுவமேத யாகம் நடத்துறவன். அசுவமேத யாகம்னா என்ன தெரியுமா? குதிரையை வெட்டி யாகத்தில் போட்டு வெந்தகரியை தின்ற கூட்டம் இன்றைக்கு ஆடு வெட்டாத கோழி வெட்டாத இந்த மலை எனக்கு சொந்தம் என்று சொன்னால், இந்த மலை முருகவேல்ராஜனுக்கு சொந்தமானது, என் தாத்தனுக்கு சொந்தமானது, என் பாட்டிக்கு சொந்தமானது. சங்க இலக்கியத்தில் எல்லா தரவுகளும் இருக்கிறது. சமண மதமும் சைவ மதமும் வைணவ மதமும் என்னுடையது. பார்ப்பன இந்து மதம் எங்கள் மதம் அல்ல, தமிழன் மதம் அல்ல, தமிழ்நாட்டின் மதம் அல்ல. எங்களுக்கும் இந்து மதத்திற்கும் எந்த உறவும் கிடையாது, ஒட்டும் கிடையாது, தொடர்பும் கிடையாது. ஆகவே திருப்பரங்குன்ற மலையிலே சிக்கந்தர் பள்ளிவாசலில் ஆடு கோழி பலியிடுவதை தமிழ் சமூகம் ஏற்கிறது. சிக்கந்தரை ஏற்கிறோம். திருப்பரங்குன்ற முருகனே சிக்கந்தராக இருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஏனென்று சொன்னால் முருக எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாதோ, முருகனுடைய வாகனம் கெடாதான், ஆட்டுக்கடாதான் அவருடைய வாகனம். அவருடைய கொடியிலே சேவல் இருக்கு. அன்னக்காவடி, அருள் காவடி, சேவல் காவடி, மயில் காவடி, எல்லா காவடியிலையும் கடைசியா காவடி எடுத்துட்டு மாமிசத்தை உண்பதுதான் அந்த காலத்துல அதுக்கு பேர் இடும்பன் பூசை. எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது. முருகனுக்கு மாலை அணிந்து பாத யாத்திரை போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே கறி எடுத்து சமைப்பார்கள், அதற்கு பேர் இடும்பன் பூசை. ஆகவே இடும்பனும் முருகனும் ஒன்றுதான், கந்தனும் சிக்கந்தரும் ஒன்றுதான், முருகவேல்ராஜனும் திருப்பரங்குன்றம் மலையும் ஒன்றுதான். இதற்கு சற்றும் சம்பந்தம் இல்லாதவர்கள் எச் ராஜா சங் பரிவார கும்பல் என்பதை சொல்லி திருப்பரங்குன்ற மலை பிரச்சனை இனிமேல் எழுந்தால் அந்த மலையில் சென்று சிக்கந்தருக்கு கெடா வெட்டக்கூடிய நேர்த்திக்கடனை நாம் எல்லாம் சேர்ந்து செய்யணும். வாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.